ஹாய் மக்களே, என்னோடய லாஸ்ட் வீடியோவில் நான் GRT சிட்டில் என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அப்போ 2 பாஸ்புக் காமிச்சிருப்பேன், இது இன்னும் மெச்சூர்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு. இந்த மாதம் வந்து அது மெச்சூர்ட் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக 4 சிட்டு போட்டிருந்தோம், அதில் 2 சிட்டுக்கு பாஸ்புக் வாங்கியிருந்தோம், அது ரெண்டுமே மெச்சூர்ட் ஆகிடுச்சு. 2 ஆன்லைனில் போட்டிருந்தோம், அது 10 months cover ஆனதுனால சரி இப்போவே வாங்கிடலாம், ஏன்னா இது ஆடி மாதம் ஆஃபர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கடைக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். ஸோ அப்போ வந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஆந்திரா மீல்ஸில் போயிட்டு லஞ்சை முடிச்சுட்டு அப்புறம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் உக்காந்துட்டோம். 2 மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம் நானும் என் ஹஸ்பண்டும். மீல்ஸ் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. உங்களுக்கு ரைஸ் வந்து கேட்க கேட்க கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ ஆந்திரா மீல்ஸுனாலே ஃபஸ்ட்டு ரைஸை பொடி நெய் இதுதான் காம்பினேஷன், இதில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அதே தான் நாங்களும் ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய சைட் டிஷ்ஷும் ஆஸ் யூஷுவல் கொடுத்துருந்தாங்க. அந்த கடையில் பெஸ்ட்டே என்னென்னா ரைஸ் வந்து நல்லா சர்வ் பண்ணுவாங்க, நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஸோ நாங்களும் நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அண்ட் ஃபைனலாக ஒரு சோடாவும் வாங்கி குடிச்சிட்டு நாங்கள் கடையிலேருந்து கிளம்பிட்டோம். ஸோ டைரெக்டாக GRT போயிட்டோம். அண்ட் பாஸ்புக்லாம் அவங்கக்கிட்ட வந்து எடுத்து கொடுத்தோம், அந்த மாதிரி மெச்சூர் ஆகிடுச்சின்னு. அவங்க ஆன்லைனில் இருக்கிறதையும் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நாங்கள் ரெண்டுத்துக்கு கிஃப்ட் வாங்காமல் வச்சுருந்தோம். ஸோ சேர்த்து அதை ஒரே கிஃப்டாக வாங்கியிருந்தோம். அது என்ன கிஃப்ட்டுன்னு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் இந்த ஆடி மாதத்தில் என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, ஆடி ஆச்சரியம்னு சொல்லிட்டு கிஃப்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன பொருள் வந்து வாங்குறீங்களோ அந்த பொருளுக்கேற்ற ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் கிஃப்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் நான் ஒரு கிஃப்ட்டு வாங்கியிருந்தேன். அந்த கிஃப்ட்டை என்னோடய அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நான் இந்த வீடியோவில் என்ன காட்ட போகிறேன்னா, நான் என்னோடய சிட்டில் என்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு காட்டுறேன். நான் வந்து பேங்கிள்ஸ் தான் வாங்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். ஸோ பேங்கிள் செக்ஷன் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருந்துச்சு. ஆனால் இது ஆடி வெள்ளி தான், இருக்க இருக்க கூட்டம் வர ஆரம்பிச்சது. ஈவினிங்லாம் நல்லா கூட்டம் இருந்தது. பட் நாங்கள் போகும்போது கூட்டம் கம்மினால நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்து காமிச்சிருந்தாங்க. நான் ஆல்ரெடி சிங்கிள் பேங்கிள் வச்சுருக்கேன், என்கிட்ட கடா மாதிரி வச்சுருக்கேன். அண்ட் 2 டபுள் பேங்கிளும் வச்சுருக்கேன். ஸோ அதை நான் பார்த்துட்டு இருக்கிறதுக்குள்ளே அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் இன்னொரு சிட்டுக்கு வந்து கிஃப்ட் வாங்காமல் இருந்தீங்க, ஸோ அதையும் வாங்கினா தான் இதை க்ளோஸ் பண்ண முடியுன்றதுனால என் ஹஸ்பண்ட் போய் அதை ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கியிருந்தோம். ஸோ மொத்தம் வந்து 2 கிஃப்ட்டு இதுவே வந்துடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் பேங்கிள்ஸ் பார்க்கும்போது நான் 2 பேங்கிள் சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ஒன்று வந்து இந்த டபுள் பேங்கிள் சூஸ் பண்ணியிருந்தேன். இது ரொம்ப ஷைனிங்காகவும் இந்த டிசைன் வந்து கொஞ்சம் காமனாக இருந்தது, ஒரு சில டிசைன்ஸ் கொஞ்சம் யூனிக்காக இருந்தது. அண்ட் ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு. 2 வளையல் போட்டாலே கைக்கு கொஞ்சம் நிறைஞ்ச மாதிரி இருந்தது. ஸோ இந்த பேங்கிள் சூஸ் பண்ணி இது ஒரு 3.5 சவரன் கிட்டே இருந்தது. அண்ட் வந்து நெக்ஸ்ட்டு பேங்கிள் பார்த்திங்கன்னா சிங்கிள் பேங்கிள் கடா டைப்பு, ஸ்க்ரூ டைப் இருக்கும். ஸோ இது வந்து நல்ல வெயிட்டாகவும் இருந்துச்சு அண்டு வளையாது. அதனால எதை வாங்குறதுனே தெரியல. இதுவும் வந்து ஒரு 4 சவரன் கிட்டே இருந்தது. எங்களுக்கு சிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 சவரன் கிட்டே இருந்துச்சு. ஸோ எனக்கு 2 பேங்கிளும் பிடிச்சிருந்தது. அதனால மிச்சம் காசு வந்து நான் கையிலேருந்து போடுற மாதிரி தான் இருந்தது. எது சூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஃபைனலாக நான் ஒரு பேங்கிள் வாங்கிட்டு வந்தேன். அது எது நீங்கள் கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன வாங்கினேன், என்னென்ன கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thank you.